Hello friends, welcome to News Tamil Online. Indian cricket டீமோட முன்னாள் கேப்டன் MS தோனிய யுவராஜ் சிங்கோட தந்தை யோகராஜ் சிங் கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கிரிக்கெட்டை பொறுத்த அளவுல பெஸ்ட் கேப்டன்ஸ் லிஸ்ட் எடுத்தா அதுல இவர் நேம் கண்டிப்பா இருக்கும். அவருதான் மகேந்திர சிங் தோனி. அது போல கேப்டனா மட்டும் இல்லாம விக்கெட் கீப்பர், பேட்ஸ்மேனாவும் தன்னுடைய பங்களிப்பை இந்தியன் டீமுக்கு கொடுத்திருக்காரு. முக்கியமா இவரோட தலைமையில இந்திய அணி 3 முக்கியமான ICC கோப்பைகளை வென்றிருக்கு. அது 2007 நடந்த T20 உலக கோப்பை, 2011 நடந்த 50 ஓவர் உலக கோப்பை, 2013 நடந்த சாம்பியன்ஸ் டிராபி. இந்த போட்டிகள்ல தான் கோப்பைகளை வென்றிருக்காங்க. இவரை பத்தி நிறைய பேர் புகழ்ந்து பேசினாலும் விமர்சனங்கள் செய்யறவங்களும் இருக்கிறாங்க. அந்த வரிசையில 2007, 2011 உலக கோப்பை வென்ற இந்திய அணியில பெஸ்ட் பேட்டிங் ஆல்ரவுண்டரான யுவராஜ் சிங்கோட அப்பா யோகராஜ் சிங் ரீசெண்டா ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல தோனிய பத்தி விமர்சனம் செஞ்சிருக்காரு. அவரு அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனியை நான் மன்னிக்கவே மாட்டேன், அவர் முகத்தை அவரே கண்ணாடியில பாக்கட்டும், அவரு மிகப்பெரிய கிரிக்கெட்டர் தான், அவருக்கு நான் சல்யூட் செய்யறேன். ஆனா என் மகனுக்கு எதிரா அவர் செஞ்சதையெல்லாம் இப்போதான் வெளியே வருது. என்னோட வாழ்நாள்ல நான் அதை மன்னிக்கவே மாட்டேன். தோனி என் பையனோட வாழ்க்கையை அழிச்சிட்டாரு. என்னோட வாழ்க்கையில நான் 2 விஷயங்கள் செஞ்சதே இல்ல. ஒண்ணு, எனக்கு தவறு செய்த யாரையும் நான் மன்னிச்சதில்ல. இன்னொன்னு, எனக்கு தவறு செஞ்சவங்க என் குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலும் என் பிள்ளைகளா இருந்தாலும் என் வாழ்க்கையில அவங்கள சேர்த்ததே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட பையன் இந்திய அணிக்காக இன்னும் நிறைய ஆண்டுகள் விளையாடி இருக்க முடியும் அப்படின்னு, ஆனா முன்னாள் இந்திய கேப்டன் தோனியால தான் யுவராஜோட கிரிக்கெட் வாழ்க்கை 4-5 வருஷங்களுக்கு முன்னாடியே முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யுவராஜ் போன்ற ஒரு மகனை பெற்றதுக்கு நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு, அவர் புற்றுநோயால பாதிக்கப்பட்டும் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு அவர் ஆற்றின பங்கிற்காக பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய அணியோட முன்னாள் ஆல்ரவுண்டரான யுவராஜ் கிரிக்கெட்ல பல சாதனைகளை செஞ்சிருக்காரு. இவரு கடந்த 2019ஆம் ஆண்டு மொத்தமாவே கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றிருக்காரு. இந்த நிலைமையில யுவராஜ் சிங்கோட அப்பா தனது மகனோட கிரிக்கெட் வாழ்க்கையை MS Dhoni பாழாக்கிட்டாரு அப்படின்னு யோகராஜ் விமர்சிக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. பல ஆண்டுகளாகவே தோனியை இவர் இந்த மாதிரி தான் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு. இவரு இந்த இன்டர்வியூல தோனியை மட்டும் இல்லாம இந்திய அணிக்கு முதல் உலக கோப்பையை வென்று கொடுத்த முதல் கேப்டனான கபில் தேவையும் விமர்சிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம் காலத்தின் தலை சிறந்த கேப்டன் கபில் தேவ், உங்களை நான் இந்த உலகமே திட்டுற நிலைமைக்கு உங்களை தள்ளுவேன்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இன்னைக்கு யுவராஜ் சிங் கிட்ட, அதாவது என்னோட பையன் கிட்ட 13 உலக கோப்பைகள் இருக்கு, ஆனா உங்ககிட்ட ஒரே ஒரு உலக கோப்பை தான் இருக்கு அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. தோனிக்கு முன்னாடியே யுவராஜ் சிங் டீம்ல இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 273 போட்டிகள்ல விளையாடி இருக்காங்க. குறிப்பா ஒரு நாள் போட்டிகள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய வெற்றிகள் பெற்றிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமே, தன்னோட அப்பா யோகராஜ் இந்த மாதிரி பேசும்போதெல்லாம் யுவராஜ் சிங் அதை பெரும்பாலான நேரங்கள்ல மறுத்ததும் இல்ல, அதே நேரத்துல அப்படிதான் அவரு சொன்னதும் இல்ல. ஆனா யுவராஜ் சிங் கிட்ட இத பத்தி கேட்கும் போது நாங்க ரெண்டு பேரும் நல்ல முறையில கிரிக்கெட்ல நண்பர்களா இருக்கிறோம் அப்படிதான் தெரிவிச்சுக்கிட்டு வராரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.